ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் சரணாகதி கத்தியத்தின் கடைசி பகுதிக்கு வந்துட்டோம்னு சொல்லலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கலாம் இந்த பதிவு. இந்த பதிவில் மிச்சம் இருக்கிற சூர்ணைகள் அனைத்தையும் பார்க்கலாம். நான் இந்த சூர்ணைகளை ஒரே ஒரு தினம் தான் படிக்க போகிறேன். அர்த்தம் படிக்கிற போது அது இன்னொரு தினமாயிடும். உங்களுக்கு அந்த அந்த எக்ஸ்ப்ரெஷன்லாம் பரிச்சயம் ஆகிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி சிமிலர் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் தான் முன்னாடி வந்திருக்கோம், அனுபவிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இப்போ நாம் ஆரம்பிக்கிறோம். இமீடியட்டாக நாம் பார்க்க போகிறது 16வது சூர்ணை. இதில் ராமானுஜர் சொல்கிறார், இன்னும் கடைசி பார்த்து பரபக்தி பரஜான பரமபக்திைக்க ஸ்வபாவம் மாம் குருஷ்வன்னு முடித்தார். இப்போ மேற்கொண்டு ஒன்று கேட்குறார். இப்படி ஆரம்பிக்கிறது இந்த சூர்ணை. பரபக்தி பரஜான பரமபக்தி கிருத பரிபூர்ண அனவரத நித்ய விசததம அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய பகவத் அனுபவோகம் ததாவித பகவத் அனுபவஜனித அனவதிகாதிசய பிரீத்திகாரித அசேஷாவஸ்தோச்சித அசேஷ சேஷதைகரதிரூப நித்ய கிங்கரோ பவானி. அர்த்தம் இப்படி இருக்கு. பரபக்தி பரஜான பரமபக்தி ஆகிய இவற்றாலே உண்டான முழுமையான இடையூறு இல்லாத எப்போதும் ஒரு விரதமாக. இதுங்க இது வந்து எதனோட அர்த்தம்னா பரபக்தி பரபக்தி பரஜான பரமபக்தி கிருத பரிபூர்ணானவரத நித்திய விசததம, விசததமன்னா ஒரு விரதமாக, அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய பயனேதும் கருதாத எல்லை கடந்த பிரியத்துடன் பகவத் அனுபவோகம் பெருமானது அனுபவத்தால் பெறப்பெற்ற ததாவித பகவத் அனுபவ ஜனித எல்லை கடந்த பக்தியினால் உருவான எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் எல்லாவித கைங்கரியத்திலும் விருப்புடன் நித்திய கைங்கரியம் செய்பவனாக அடியேனை ஆக்க வேண்டும். கிங்கரம்னா கைங்கரியம் செய்பவர்னு அர்த்தம். நித்திய கைங்கரியம்னா எப்பொழுதும் கைங்கரியம் செய்பவர். அதாவது அசேஷ சேஷதைகரதி ரூப, அதில் ஆசை இருக்கணும் இந்த சேஷத்துவத்தில் தான் கைங்கரியம் செய்வதில். அவஸ்தோ அசேஷ வஸ்தோஜித அப்படின்னா எல்லா விதமான நிலையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எல்லாவித கைங்கரியத்திலும் விருப்புடன் நித்திய கைங்கரியம் செய்பவனாக அடியேனை ஆக்க வேண்டும். இங்கே முக்கியமான ரிக்வஸ்ட், நித்திய கைங்கரோ பவானி அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறார். இதோட இந்த சூர்ணம் 16 இங்கே முடிச்சுக்கலாம். 17 ஆரம்பிக்கலாம். இது கொஞ்சம் பெருசு, பெருமாள் பேசுகிறார். இது கொஞ்சம் பெருசு, நிதானமாக பாருங்க. ஏவம் பூதமத்கைங்கரிய பிராப்தி உபாயதையா அவக்ளுப்த சமஸ்த வஸ்து விஹீனோபி அனந்த தத்விரோதி பாபாக்ராந்தோபி அனந்த மத் அபச்சாரயுக்தோபி அனந்தமதீய அபச்சாரயுக்தோபி அனந்த அகஸ்ய அபச்சாரயுக்தோபி ஏதத் காரியகாரணபூத அநாதி விபரீத அகங்கார விமூடாத்மா ஸ்வபாவோபி ஏதத் உபய காரியகாரணபூத அநாதி விபரீத வாசனா சம்பந்தோபி ஏதத் அனுகுண பிரகிருதி விசேஷ சம்பந்தோபி ஏதன்மூல ஆத்தியாத்மிக ஆதிபௌதிக ஆதிதெய்விக சுக துக்க தத்தேது ததிதர உபக்ஷணீய விஷய அனுபவ ஞான சங்கோச்சரூப மச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரபக்தி பரஜான பரமபக்தி விக்ன பிரதிஹதோபி ஏன கேனாபி பிரகாரேண துவயவக்தாத்வம் கேவலம் மதீயைவ தயயா நிஸ்ஸேஷ வினஷ்ட சகஹேதுக மச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரபக்தி பரஜான பரமபக்தி விக்னஹ மத்பிரசாதாத் லப்த மச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரஜான பரமபக்தி பரஜான பரபக்தி பரஜான பரமபக்தி விக்னஹ மத்பிரசாதலப்த மச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரபக்தி பரஜான பரமபக்தி மத்பிரசாதாத்யேவ சாட்சாத்கிருத யதாவஸ்தித மத்ஸ்வரூபரூப குணவிபூதி லீலோபகரண விஸ்தார அபரோக்ஷசித்த மத்நியாம்யதா மத்தாசைகரசாத்ம ஸ்வபாத்மஸ்வரூபः மத்யேக அனுபவः தாஸ்யைக பிரியः பரிபூர்ண அனவரத நித்ய விசததம அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய மத் அனுபவः த்வம் ததாவித மத் அனுபவஜனித அனவதிகாதிசய பிரீதிகாரித அசேஷாவஸ்தோச்சித அசேஷசேஷதைகரதிரூப நித்திய கிங்கரோ பவா. நீ தினமும் நித்தியம் கைங்கரியம் செய்பவனாக இருன்னு சொல்கிறார். ஓ, இப்போ அர்த்தம் தனியாக பார்க்கலாம். ஏவம் பூத மத்கைங்கரிய பிராப்தி உபாயதையா அவக்ளிப்த சமஸ்த வஸ்து விஹீனோபி. நீர் விரும்பியபடி எனக்கு கைங்கரியம் செய்வதற்கான தகுதிகள் ஏதும் உமக்கு இல்லாத போதும், உமக்கு you are not eligible, qualified அப்படின்னு சொல்கிறார். ஏவம் பூதமத் கைங்கரிய பிராப்தி உபாயதையா அவக்ளிப்த சமஸ்த வஸ்து விஹீனோபி. அவக்ளிப்துனா அதை செய்வதற்கான தகுதி உமக்கு இல்லாமல் இருந்த போதிலும், அனந்த தத்விரோதி பாபாக்ராந்தோபி, எனக்கு கைங்கரியம் செய்வதற்கான தகுதிக்கு விரோதிகளான பாபங்கள் உம்மை சூழ்ந்திருந்தாலும், அனந்த மத் அபச்சாரயுக்தோபி அனந்தமதீய அபச்சாரயுக்தோபி அனந்த அசஹ்ய அபச்சாரயுக்தோபி. இல்லை அபாச்சாரம் பேசினா ஒன்றா போட்டேன். எண்ணற்ற பொறுக்க ஒண்ணாத அபராதங்கள் என் மீதும் என் அடியார்கள் மீதும் நீர் இழைத்திருந்தாலும், ஏதத்காரிய காரணபூத அநாதி விபரீத அகங்கார விமூடாத்மஸ்வபாவோபி. இப்படிப்பட்ட அபச்சாரங்களின் காரணமான ஊறிப்போன அகங்காரம் மற்றும் அறிவின்மை முதலிய சுபாவங்கள் உமக்கு இருந்தாலும், ஏதத் உபய காரிய காரணபூத அபரீத விபரீத வாசனா சம்பந்தோபி. இப்படிப்பட்ட அபச்சாரங்கள் அகங்காரம் இவற்றின் காரியமும் காரணமுமான நெடுநாள் ஊறிப்போன விபரீத வாசனா ருச்சி சூழப்பெற்றிருந்தீராகிலும், ஏதத் அனுகுண பிரகிருதி விசேஷ சம்பந்தோபி. கீழ்ச்சொன்ன அபச்சாரம் அகங்காரம் வாசனை மூன்றையும் ஊக்குவிக்குகின்ற ராஜச தமச ஆகிய இயற்கை குணங்களினால் கட்டுப்படுத்திருந்தீர் போலும் பட்டித்திருந்தீர் ஆகிலும், அப்புறம் ஏ தன்மூல ஆத்தியாத்மிக ஆதிபௌதிக ஆதி தெய்வீக சுக துக்க தத்தே தூ ததிதர உபக்ஷணீய விஷய அனுபவ ஞான சங்கோச்ச ரூப மச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரபக்தி பரஞான பரமபக்தி விக்னா பிரதிஹதோபி. கீழ்ச்சொன்ன இயற்கை குணங்களால் உண்டாகிற தாபத்ரயம். என் தாபத்ரயம்னா மூன்று காரணங்கள். நமக்கு நாம் என்னத்தினால வருத்தப்படுறோம்னா, ஒன்று நாம் செய்த காரியத்தினால், அதனால தான் தன்னால் அப்படின்னு போட்டிருக்கு. ஆத்தியாத்மிகன்னு அர்த்தம் அதுக்கு. அதுக்கப்புறம் சுற்றுப்புறத்தால் ஆதி பௌதிக, அதுக்கப்புறம் ஆதி தெய்வீக, தெய்வங்களால் நமக்கு துன்பம், நாம் சுக துக்கத்தை அனுபவித்துக்கு காரணங்கள் இந்த மூணில் ஏதோ ஒன்றா இருக்கலாம், எல்லா காம்பினேஷனாகவும் இருக்கலாம். எனப்படும் சுக துக்கங்கள் அவற்றின் காரணங்கள் தவிர்க்க வேண்டியவை ஆகிய இவற்றின் அனுபவமும் அறிவு குறைவும் ஆகிய இவற்றால் எனது திருவடிகளை அடைய முடியாதவர் கேடுகளால் பாதிக்கப்பட்டவராக நீர் இருப்பினும். இந்த அனுபவ ஞான சங்கோஜ அப்படின்னா அறிவு குறைவுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட பரபக்தி விக்ன, அதற்கு ஆப்போசிட் பிரதிஹதோபி, அடைய முடியாதவர் கேடுகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டவராக இருந்த போதிலும், ஏன கேனாபி பிரகாரேண துவயவக்தாத்வம், ஏதோ ஒரு வகையில் துவயமந்திரத்தை சொன்ன நீர் அப்படின்னா, துவயம்னா துவயம் மந்திரம், ஏன கேனாபி ஏதோ ஒரு வகையில் பிரகாரேண துவயவக்தாத்வம் ஏதேனும் ஒரு வகையில் நித்திய திவ்ய மந்திரத்தை சொன்ன நீர் கேவலம் மதியைவ தயையா, என்னுடைய நிர்ஹேதுக கிருபையாலே, கிருபையினாலேயே அப்படிதான் இருக்கார். கேவலம் அதான் அர்த்தம். ஒன்லி because of that மதீயேவ தயையா நிசேஷ வினஷ்ட ஹேது நிசேஷ வினஷ்ட சக ஹேதுக மச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரபக்தி பரஞான பரமபக்தி விக்னஹா. என் திருவடித்தாமரைகளை பற்றிய பரபக்தி பரஞான பரமபக்திகளின் இடையூறு எல்லாம் அவற்றின் காரணங்களோடு நிர்மூலமாக கழியப் பெற்றவராய். நிசேஷ வினஷ்ட, வினிஷ்டன்னா அழிக்கிறது, நிசேஷனா ஒன்றும் இல்லாமல், இதுக்கெல்லாம் காரணம் சஹேதுக, அதுக்கு காரணத்தோடு இருக்கிற அவற்றின் காரணங்களோடு நிர்மூலமாக கழிய பெற்றவராய். அப்புறம் மத் பிரசாதலப்தமச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக பரபக்தி பரஞான பரமபக்தி எனது திருவடிகள் திருவடித்தாமரைகள் பற்றிய பரபக்தி பரஞான பரமபக்திகள் எனது அனுகிரகம் காரணமாக பெறப்பெற்றவாய். அவர் கிடச்சுடுத்து மத் பிரசாத லப்த, லப்தனா கிடைச்சிது அப்படின்னு அவர் கிடைச்சுடுத்து. இப்போ மத் பிரசாதாத் ஏவ என் கிருபையின் முகத்தாலேயே சாட்சாத் கிருத யதாவஸ்தித மத் ஸ்வரூப ரூப குண விபூதி லீலோபகரண விஸ்தாரக. அர்த்தம், எனது ஸ்வரூபம் ரூபம் திருக்குணங்கள் நித்திய விபூதி லீலா விபூதி ஆகிய இவற்றின் விஸ்தாரங்களை உள்ளபடி அறிந்தவர் ஆவீர். மத்ஸ்வரூப ரூப குணபதி லீலோபகரண விஸ்தாரஹா அப்படின்னு புரிஞ்சுட்டார். எனது ஸ்வரூபம் ரூபம் திருக்குணங்கள் நித்திய விபூதி லீலா விபூதி இவற்றின் விஸ்தாரங்களை உள்ளபடி அறிந்தவராவீர். அபரோக்ஷ சித்த மத்னியாம்யதா மத்தாஸ்யைகரசாத்ம ஸ்வபாவாத்மஸ்வரூப எனக்கே நியாமியமாயும் எனக்கே சேவகம் செய்தலுமாகிய இயற்கை ஆத்மஸ்வரூபத்தை உள்ளபடி உணரக்கூடியவர் ஆவீர் அப்படின்னு சொல்கிறார் பெருமாள் சொல்றார். மத்தேக அனுபவா என் ஒருவனையே அனுபவிக்க விரும்பியவராய். மத்தாஸ்யைக பிரியா எனக்கு கைங்கரியம் செய்வதிலேயே ஊற்றம் உடையவராய். ஏகப்பிரியா அப்படின்னா ரொம்ப அதில் தீவிரம் மூக்கம் ஜாஸ்தி. அப்புறம் பரிபூர்ண நித்திய விசததம அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய துவம் பரிபூர்ணமாகவும் இடையூறின்றியும் எப்பொழுதும் ஒரு விதமாகவும் பிரயோஜனாந்தரப்பற்று அற்று பரமப்பிரியமாயிருக்கிற என் அனுபவத்தை உடையவராய். அப்புறம் சொல்லிட்டே போகிறார். ததாவித மத் அனுபவஜனித அனவதிகாதிசய பிரீதிகாரித அசேஷாவஸ்தோச்சித அசேஷசேஷதைகரதி ரூப நித்திய கிங்கரோ பவா. இவ்வாறாக என் அனுபவத்தினால் உண்டு பண்ணப்பட்ட மிகச்சிறந்த உகப்பினாலேயே எல்லாவித கைங்கரியங்களிலும் ஊன்றிருக்கும் அடியவராக ஆகக் கடவீர். இதுதான் 17வது சூர்ணம். இதில் பெருமாள் நிறைய பேசிட்டார், இப்போ இன்னும் பேசிகிட்டே இருக்கார். ஏவம் பூதோசி, இது வந்து 18வது சூர்ணம், ஒரே ஒரு லைன் தான். நான் கூறியபடி ஆகத் தொடங்கி விட்டீர். இப்போ உமக்கு சேஞ்ச் நடந்துருத்து, நீர் உன்னோட கைங்கரியத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ 19வது சூர்ணையை பார்ப்போம். ஆத்தியாத்மிகாதி பௌதிகாதி தெய்வீக சுகதுக்க விக்ன கந்தரகிதாத்வம் துவயம் அர்த்தானுசந்தானேன சக ச தெய்வ வக்தா யாவத் சரீரபாதம் அத்ரைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ. அர்த்தம்: தாபத்ரயஜனித சுகதுக்க இடையூறுகள் வாசனைகள் நீங்க பெற்றவராய் துவயமந்திரத்தை பொருள் புரிந்து எப்பொழுதும் அனுசந்தித்து கொண்டு இவ்வுடல் பிரியும் வரை இங்கேயே ஸ்ரீரங்கத்தில் சுகமாக வாழ்வீராக. அடுத்த சூர்ணை 20வது சூர்ணை. சரீரபாத சமயே தூ கேவலம் மதீயைவ தயயா அதிப்பிரபுத்தோ மாம் ஏவ ஆலோகயன் அப்ரச்சுத பூர்வசம்ஸ்கார மனோரதः ஜீர்ணம் இவ வஸ்தாரம் சுகேன இமாம் பிரகிருதிம் ஸ்தூலசூக்ஷ்மரூபாம் விஸ்ருஜ்ய ததானீம் ஏவ மத்பிரசாதலப்தமச்சரணாரவிந்தயுகள ஏகாந்திக ஆத்யந்திக ஆதிதெய்வீக பரபக்தி பரஜான பரமபக்தி கிருத பரிபூர்ண அனவரத நித்ய விதததம அனன்ய பிரயோஜன அனவதிகாதிசய பிரிய மத் அனுபவः த்வம் ததாவித மத் அனுபவ ஜனித அனவதிகாதிசய பிரீதிகாரித அசேஷாவஸ்தோச்சித அசேஷ சேஷதைகரதி ரூப நித்திய கிங்கரோ பவிஷ்யசி. எனக்கு நித்திய கைங்கரியம் பண்ணக்கூடியவராக இருப்பீர். இதுக்கு அர்த்தம் பார்க்கலாம். உமது உடல் சரிந்து போகும்போது என்னுடைய இப்படிப்பட்ட அருளினாலேயே சிறந்த ஞானமுடையவராய் என்னையே சிந்தித்திருப்பவராய் உம்மை தொடரும் ஸ்ரீமன் நாராயணனே எனக்கு பிராபியபூதன் என்ற சம்ஸ்காரம் என்ற பாரிப்போடு ஸ்தூல சூக்ஷ்மமான இந்த உடலை பழைய உடுக்கையை விடுமாப்போல் எளிதாக விடுத்து தாமதமின்றி என் அருளினால் என் திருவடியிணைத் தாமரைகளை பற்றியதாய் நிலை பெற்ற பரபக்தி பரஞான பரமபக்தி ஆகிய இவற்றாலே உண்டான முழுவதுமான இடையூறில்லாத எப்பொழுதும் ஒரு விரதமாக பயன் ஏதும் கருதா எல்லை கடந்த பிரியத்துடன் எனது அனுபவத்தை பெற்ற நீர் இப்படிப்பட்ட அனுபவத்தால் ஏற்பட்ட எல்லை கடந்த பக்தியினால் உருவான எல்லா நிலையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதானதும் எல்லாவித கைங்கரியத்திலும் விருப்புடன் நித்திய கைங்கரியராய் இருப்பீராக. மாதே பூ அத்ர சம்சயா, இதில் உமக்கு சந்தேகம் வேண்டாம். இவ்வளோதான் 21வது சூர்ண. மாதே பூத் அத்ர சம்சயா, தேன்னா உனக்கு, பூத்துன்னா இருக்கிறது, மாத்தேனா இல்லாமல் போகட்டும், அத்ர இந்த விஷயத்தில் சம்சயா சந்தேகம் வேண்டாம். இப்போ பெருமாள் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கார். அன்ருதம் நோக்த பூர்வம் மே ந ச வக்ஷயே கதாச்சன ராமோ திர்நாபிபாஷதே சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாமி ஏதத் விருதம் மம சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வபாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ இதி மயி ஏவ ஹி உக்தம். அர்த்தம் பார்ப்போம். எல்லாம் அன்ருதம்லாம் இருக்கு. அன்ருதம் ந உக்த பூர்வம் மே ந ச வக்ஷயே கதாச்சன. பொய் இதுகாலும் என்னால் சொல்லப்படவில்லை. பூர்வம் அன்ருதம்னா பொய், ந உக்தம் சொல்லப்படவில்லை. வருங்காலத்திலும் ஒருபோதும் சொல்லப்போவதில்லை. ந ச வக்ஷயே கதாச்சன. அடுத்தது அதஸ்துவம் தவ தத்வதோ மத்யான தர்சன பிராப்திஷு நிசம்சய சுகமாஸ்வ. இதில் 22வது சூர்ணையில் நம்ம வந்து ஒரு போர்ஷன் தான் பார்த்தோம். அன்ருதம் நோக்த பூர்வம் மே ந ச வக்ஷயே கதாச்சன. இப்போ ராமோ திர்நாபிபாஷதே, ராமன் இரண்டு விதமாக பேச மாட்டான், ஒரே சொல்லுடையவன் அவன். அதனால் ராமோ திர்நாபிபாஷதே சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி சயாச்சதே அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏ தத்பிருதம் மம. இது ராமர் சொல்கிற வார்த்தை. சகிருதேவ பிரபன்னாய அப்படின்னா சடால்னு விழுந்துடுறது, சடக்குன்னு, அதுக்கு முன்னே நடக்க போகிறது தெரியாது, திடீர்னு காலில் விழுந்துருவார் அவர். தவாஸ்மி ச யாச்சதே, காலில் விழுந்துட்டு தவ ஆஸ்மி நான் உன்னுடையவன் என்று யாசிக்கிறான். அப்படிப்பட்டவன் அபயம் சர்வபூதேபியா ததாமியே தத்பிருதம் மம. இப்படியாக திடீரென்று காலில் விழுந்து நான் உன்னுடையவன் என்று சொல்லவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை காப்பாற்றுகிறேன். அபயம் ததாமி, அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறேன், அவர்களுக்கு பாதுகாவலனாக இருக்கிறேன். ஏ தத் விரதம் மம, இப்படியாக இருக்கிறது என்னுடைய விரதம். இது ராமனோட சரம ஸ்லோகம் சொல்லுவாள். இந்த ஸ்லோகத்தை சொன்னால் ராமனை பற்றி நாம் புருஷாக சொல்லிட்டான் மாதிரி. அதே மாதிரி சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சா. இந்த சர்வதர்மான், இது கிருஷ்ணனோட சரம ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ, எல்லா வித தர்மங்களையும் விட்டு விட்டு, எல்லா வித ஃபிலாசபி, நீங்கள்லாம் ஃபிலாசபி ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பேன், அந்த மாதிரி ஃபிலாசபியெல்லாம் விட்டுட்டு மாமேகம் சரணம் பிரஜ, என் ஒருவனையே சரண் நடை. அகம் துவாம் சர்வ பாபேபியா, நான் உன்னை உன்னுடைய பாவங்களிலிருந்து எல்லா பாவங்களிலிருந்தும் மோக்ஷயிஷ்யாமி, உன்னை விடுவிக்கிறேன். மா சுச்சகா, இதில் வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை, வருத்தப்பட வேண்டாம். மா சுச்சகா, இதில் வருத்தம் ஒன்றுமில்லை அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிற வார்த்தை. ராமன் சொன்னதை சொல்லியாச்சு, கிருஷ்ணன் சொல்லியாச்சு. இதி மயேபகி யுக்தி யுக்தம், இதெல்லாம் என்னால் தான் சொல்லப்பட்டது அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். புரிஞ்சுதா? இப்போ பெருமாள் இன்னொன்று கண்டினியூ பண்ண போகிறார். அத்தஹா துவம் தவ தத்வதோ மத்யான தர்சன பிராப்திஷு நிசம்சயா சுகமாஸ்வ. அத்தஹா எனது வார்த்தைகள் நம்பத்தகுந்தவையாக இருப்பதால், அதான தேர்ஃபோர்னு அர்த்தம். ஏன்னா இந்த மாதிரி என்னுடைய வார்த்தைகள் நம்பத்தகுந்தவை என்பதற்கு மேலே சொன்ன ஸ்லோகங்கள் உதாரணம். துவம் நீர், தவ உம்முடைய, தத்வ மத்யான தர்சன பிராப்திஷு உள்ளபடி என்னை அறிவது, காண்பது, நித்திய கைங்கரியம் செய்வது ஆகியவற்றில் இந்த மூணு காரியத்திலும் நிசம்சயா ஏதும் ஐயமின்றி சுகமாஸ்வ இனிதே வாழ்வீர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது பெருமாளோட வார்த்தை. ஸோ நம்ம சூர்ணைகள் 17, 18, 19 23 வரையிலையும் பார்த்து பெருமாளுடைய வார்த்தைகள், பெருமாள் சொன்ன டயலாக் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல முடிகிறது Saranagathi Gadyam. Saranagathi Gadyam மூன்று கத்தியங்களில் என்னை பொறுத்தவரையில் மிகச்சிறந்தது. அதே சமயம் சுலபமானதும் கூட. சரணாகதி கத்தியம் படித்து முடிச்சுட்டேன்னா ஸ்ரீரங்க கத்தியம் உங்களுக்கு சுலபமாக படிக்க வரும். வைகுண்ட கத்தியம் கொஞ்சம் விஸ்தாரணையாக இருக்கும். வைகுண்ட கத்தியத்தில் வைகுண்டத்தை பற்றின வர்ணனைகள் அதிகம் வரும், அப்படி இருக்கும். ஆனால் இந்த மூன்று கத்தியங்களில் சரணாகதி கத்தியம் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வார்த்தைகளெல்லாம் நாமே பெருமாள் முன்னாடி சொல்லலாம். பெருமாள் நமக்கு இந்த மாதிரி ரிப்ளை பண்ணாலும் பண்ணலாம். ஆக இதோட நிறுத்திக்கலாம் நம்ம. தயவு செய்து படியுங்கள். புரிஞ்சுங்களா? ஒன்றும் இல்லை, உங்களால் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த பதிவுகளால் உங்களுக்கு பயன் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பொருள் விளங்கி இருக்கும் என்ன நடக்கிறது சரணாகதி கத்தியத்துலேருந்து. தயவுசெய்து படிங்க. ஒரு மாதத்தில் திருவாதிரை அன்றைக்கி படிக்கணும்னு வச்சுக்கோங்க. 2-3 தடவை படிச்சுட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு ஒரு 17 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே வேகமாக படிக்க வந்துடும் Saranagathi Gadyam. So all the very best. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.